விழுப்புரம் மாவட்டம் அங்குள்ள ஒரு அழகான கிராமம்தான் பசுஞ்சோலை. பேருக்கேற்றபடி அந்த கிராமமும் பசுமையாகத்தான் இருந்தது. அந்த கிராமத்தில் மூவாயிரம் வருடங்களுக்கு முந்திய ஒரு அம்மன் கோவில் இருந்தது. இப்போது அந்த கோயிலை பராமரிப்பவர் குருமூர்த்தி பூசாரி. அவருக்கு ஒரு போன் கால் வந்தது. உங்களுக்கு வாட்ஸ்அப்ல வீடியோ அனுப்பியிருக்கேன், அதை பார்த்துட்டு இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க, டீலிங் பேசலாம் என்று சொல்லிவிட்டு போனை கட் செய்தான் ஒருவன். யார் இவன் என்று யோசித்தபடியே வாட்ஸ்அப் வீடியோவை பார்த்த குருமூர்த்திக்கு உடம்பெல்லாம் நடுங்க தொடங்கியது. திரும்பவும் அதே நம்பரிலிருந்து போன் வந்தது. என்ன குருமூர்த்தி, இப்ப டீலிங் பேசலாமா என்று கேட்டான் போனின் அந்த பக்கம் இருந்தவன். உனக்கு என்கிட்ட இருந்து என்ன வேணும் என்று டைரக்டாவே குருமூர்த்தி அவனிடம் கேட்டார். புரிஞ்சுகிட்ட குட். உங்க ஊரின் அம்மன் கோயில் உள்ள மரகதத்தால் ஆன அம்மன் சிலையை எடுப்பதற்காக இன்னைக்கு நைட்டு என் ஆட்கள் வருவார்கள். அவர்களுக்கு நீதான் உதவி செய்ய வேண்டும். அதை கேட்டு அதிர்ச்சி மேல் அதிர்ச்சி அடைந்த குருமூர்த்தி, அம்மன் சிலை எடுத்தால் தெய்வ குத்தம் ஆயிடும், நாளைக்கு கிராம மக்கள் வந்து பார்த்தால் நான் என்ன பதில் சொல்வேன் என்று கேட்டார். கவலைப்படாத குருமூர்த்தி, அதே போல் சிலையை நாங்கள் ரெடி பண்ணி விட்டோம். அந்த போலீஸ் சிலையை அங்கே வைத்துவிடு, யாருக்கும் சந்தேகமே வராது என்று கூறினான் போனில் இருந்தவன். இதை நான் செய்ய முடியாது என்று கூறினார் குருமூர்த்தி. என்ன குருமூர்த்தி இப்படி சொல்ற? நீ கோயில் நகையை திருடி கடையில அடகு வைத்ததை வீடியோ எடுத்து வச்சிருக்கேன். இதை உன் ஊர்ல உள்ள எல்லாருக்கும் வாட்ஸ்அப்ல அனுப்புனா என்னாக யோசியா? மிரட்டினான் போனில் அந்த பக்கம் இருந்தவன். குருமூர்த்தி எதுவும் பதில் பேசாமல் அமைதியாக இருந்தார். உடனே போனில் இருந்தவன் அவனாகவே தொடர்ந்தான். உன் சின்ன பொண்ணுக்கு டாக்டருக்கு படிக்க வைக்க பணம் இல்லைன்னு தானே நீ கோயில் நகையை திருடுன. உனக்கு இருபது லட்சம் ஆட்கள் கையில கொடுத்து விடுகிறேன், வாங்கிக்கோ. உன் பெரிய பொண்ணை நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி கொடு, உன் சின்ன பொண்ணை நல்லா படிக்க வை, சந்தோஷமா இரியா என்று கூறி சிரித்தான் அவன். பதில் எதுவும் சொல்லாத குருமூர்த்தி அமைதியாக இருந்தார். அவனும் போனை கட் பண்ணினான். கோயில் மரத்தடியில் அமர்ந்திருந்து நன்றாக யோசித்தார் குருமூர்த்தி. அம்மனிடம் வந்து கண் கலங்கி மன்னிப்பு வேண்டினார். தனக்கு வந்திருந்த நம்பருக்கு போன் செய்தவர், எனக்கு இருபது லட்சம் பத்தாது, ஐம்பது லட்சம் வேண்டும் என்று பேசினார் குருமூர்த்தி. அதை கேட்டு சிரித்தவன், ரொம்பவே ஆசைப்படுறியா குருமூர்த்தி என்றான். உடனே குருமூர்த்தி, நீ எப்படியும் பல கோடி ரூபாய்க்கு அந்த அம்மனை பேரம் பேசி இருப்பேன்னு எனக்கு தெரியும். நான் சம்மதிக்கவில்லை என்றாலும் எனக்கு தெரியாமல் அம்மன் சிலையை நீ எடுத்து விடுவாய் என்பதும் எனக்கு தெரியும். உனக்கு ஐம்பது லட்சம் என்பது சாதாரண அமௌண்ட் தான் என்றார் குருமூர்த்தி. நீ கேட்ட பணத்தை கொடுத்து விடுகிறேன், எனக்கு நியாயமா நடந்துக்கோ போதும் என்று சொல்லிவிட்டு போனை கட் பண்ணினான் அவன். சென்னையில் தன் புகுந்த வீட்டிற்கு முதன் முதலாக தன் கணவனோடு வந்திருந்த அனாமிகாவை அக்கம் பக்கத்தில் உள்ளோர் ஆரத்தி எடுத்து வரவேற்றனர். அவர்களுக்கு நன்றி சொல்லிவிட்டு தன் மனைவியோடு வலது காலை எடுத்து வைத்து உள்ளே நுழைந்தான் பைரவ். அவன் உள்ளே நுழைந்ததும் மாமா என்று கூப்பிட்டபடி ஓடி வந்து அவனை கட்டி கொண்டாள் மதுஸ்ரீ. அவள் தலையை மெதுவாக வருடி கொடுத்தவன், நீ எப்ப கனடாவிலிருந்து வந்த என்று கேட்டான். நேத்து மார்னிங் பிளைட்ல வந்தேன். உங்களுக்கு சர்ப்ரைஸ் கொடுப்பதற்காக தான் சொல்லாமல் கிளம்பி வந்தேன். வீட்டில் யாரும் இல்லை என்று போனாவிற்கு போன் கால் பண்ணி கேட்ட பிறகுதான் உங்களுக்கு திருமணம் என்று தெரியும். என்னை விட்டுட்டு எதுக்கு இவளை போய் கல்யாணம் பண்ணீங்க மாமா? என்னை பிடிக்கலையா மாமா? நான் அழகா இல்லையா என்று கூறியபடி தேம்பி தேம்பி அழுதாள் மதுஸ்ரீ.
அவன் அவளுக்கு என்ன பதில் சொல்லுவது என்று தெரியாமல் முழித்துக் கொண்டிருக்கும் போதே திரும்பவும் மதுஸ்ரீ அனாமிகாவை பார்த்து, இவளை இப்பவே வீட்டை விட்டு அனுப்புங்க, எனக்கு இவளை பிடிக்கல மாமா என்று பைரவிடம் கூறினாள். அப்பொழுதுதான் அனாமிகாவை பதட்டத்துடன் திரும்பி பார்த்தான் பைரவ். அங்கு அனாமிகா கோபத்தில் சிவந்த முகத்துடன் பத்திரகாளி போல் நின்று கொண்டிருந்தாள். அவன் கொஞ்சம் பயத்துடன் அம்மாவாவது புவனாவது தனக்கு உதவி செய்திட வருவாங்களா என்று தேடி பார்த்தான். ஆனால் இருவரும் எப்போதோ அறைக்குள் சென்று கதவை தாழ் போட்டு விட்டனர். கிரேட் எஸ்கேப் என்று மனதில் நினைத்தவன் அனாமிகாவை பார்த்து, அனாமிகா, இதுதான் நம்ம ரூம், உள்ளே போ வருகிறேன் என்று ஒரு ரூமை நோக்கி கை காட்டினான். அவனை பார்த்து முறைத்து கொண்டே அறைக்குள் சென்று கட்டிலில் அமர்ந்தாள் அனாமிகா. கட்டிலில் அமர்ந்திருந்த அனாமிகாவிற்கு ஒரே குழப்பமாக இருந்தது. யார் இந்த மதுஸ்ரீ? மாமா மாமான்னு என் முன்னாடியே பைரவ கட்டிப்பிடிக்கிறா. பைரவும் அவளிடம் குலைகிறார். இந்த பைரவ் எப்படிப்பட்டவர்? நல்லவரா கெட்டவரா? என்னை ரூமிற்கு அனுப்பிவிட்டு அவர்கள் இருவரும் அங்கே என்ன செய்து கொண்டிருப்பார்கள் என்று யோசித்தவள் மனது இருவரையும் வைத்து தவறாக கற்பனை பண்ணியது. அப்புறம் அவளாகவே தன்னை சமாதானப்படுத்தி கொண்டாள். இல்லை, தவறாக நடந்து கொள்ள மாட்டார்கள். அத்தை புவனா வீட்டில் இருக்கும்போது பைரவ் அப்படி நடந்து கொள்ள மாட்டார் என்று யோசித்தவள் ரிலாக்ஸாக கட்டிலில் தன் கைகால்களை நீட்டி படுக்க ஆரம்பித்தாள். அசந்து போய் படுத்துக் கொண்டிருக்கும் போது அவள் இடுப்பில் ஒரு கை ஊர்ந்தது. உணர்வு வந்தவள் கண்களை திறந்து பார்க்கும்போது அவள் அருகில் அவள் முகத்தை பார்த்தபடி படுத்திருந்தான் பைரவ். அவனை பார்த்தவள் மெதுவாக யாரது என்று கேட்டாள். அவள் மதுஸ்ரீயை தான் கேட்கிறாள் என்று தெரிந்தும் பைரவ் யாரை கேட்கிற என்று வேண்டுமென்றே கேட்டான். அதுதான் ஹாலில் உங்களை மாமா மாமா என்று உருகினாளே, அது யாருன்னு கேட்டேன் என்றாள். உடனே பைரவ் ரொம்ப சாதாரணமாக, அவதான் என்னோட முதல் மனைவி என்றான். அதை கேட்டு அதிர்ந்து போனாள் அனாமிகா. தவறாக தன் காதில் ஏதாவது விழுந்து விட்டதா என்ற குழப்பத்தில் திரும்ப சொல்லுங்க என்றாள். திரும்பவும் பைரவ், அவதான் என் முதல் மனைவி மதுஸ்ரீ என்றான். உடனே அனாமிகா, என்னை ஏமாத்திட்டீங்க என்று கூறி ஓவென்று சத்தம் போட்டு அழத் தொடங்கினாள். அவள் அழுவதை வேடிக்கை பார்த்தான் பைரவ். அவன் அப்படி வேடிக்கை பார்த்து கொண்டிருப்பதை பார்த்ததும் அனாமிகாவிற்கு இன்னும் கோபம் அதிகமானது. தன் கையில் கிடைத்த தலைகாணி எடுத்து அவனை வேகமாக அடித்தாள். இரண்டு அடிகளை வாங்கிய பைரவ் அவள் கைகளை தன் கைகளால் பிடித்து அவளை தன் நெஞ்சோடு இறுக்கிக் கொண்டான். அவன் முகத்தை நிமிர்ந்து பார்த்து, என்னை விட்டுடுங்க என்று கோபமாக கூறினாள். பைரவோ ஒரு கையால் அவனை நன்கு பிடித்து கொண்டு ஒரு கையால் அவன் மூக்கை பிடித்து ஆட்டியவன், ஏய் செல்ல பொண்டாட்டி, அவ என் மாமா பொண்ணு, என் அம்மாவுடைய தம்பி பொண்ணு, கனடாவிலிருந்து வந்திருக்கா, அடிக்கடி இங்க வந்து போவாள், அவளுக்கு என் மேல் பிரியம் உண்டு, திடீரென்று உன்னை திருமணம் செய்யவும் ஏற்றுக்கொள்ள முடியாமல் தவிக்கிறாள், கொஞ்ச நாள்ல சரியாயிடுவா என்றான். நிஜமா என்று அப்பாவி போல் முகத்தை வைத்துக் கொண்டு கேட்டாள் அனாமிகா. அவள் கேட்ட விதத்தை பார்த்து ரசித்தவன், அடியே அழகு பொண்டாட்டி, உன் புருஷன் நல்லவண்டி, நம்புடி என்றான். அவளும் தலையாட்டி கொண்டே அவன் நெஞ்சுக்குள் புதைந்தாள். பசுஞ்சோலை கிராமத்தின் அம்மன் கோவிலில் அருகே உள்ள பெரிய கிணற்றின் சுவர்களில் ஒளிந்து கொண்டிருந்தார் குருமூர்த்தி. அதிகாலை ரெண்டு மணிக்கு அந்த கிணற்றுக்கு அருகில் ஒரு கார் வந்து நின்றது. அதிலிருந்து இரண்டு பேர் இறங்கினர். அவர்களை பார்த்ததும் மறைவிடத்தில் இருந்து வெளியே வந்தார் குருமூர்த்தி. அவரை பார்த்து சிரித்தனர் அவர்கள்.
பணம் எங்கே என்று கேட்டார் குருமூர்த்தி. அவர்கள் காரில் உள்ளே இருந்து ஒரு பையை எடுத்தனர். அந்த பையை திறந்து பார்த்தார். அதில் முழுவதும் பணம் இருந்தது. அதை தன் கையால் கெட்டியாக பிடித்தவர் அவர்கள் இரண்டு பேரையும் கூட்டிக் கொண்டு கோவிலுக்கு வந்தார். கையில் இருந்த சாவியால் கோயில் பூட்டை திறந்தவர் உள்ளே இருவரையும் அழைத்து வந்து அம்மன் கருவறையை காட்டினார். அவர்கள் கடப்பாரையின் உதவியால் அம்மன் சிலையை எடுத்துவிட்டு அந்த இடத்தில் போலீஸ் சிலையை வைத்தனர். அந்த இடத்தை விட்டு அவர்கள் வந்த கார் கிளம்பியது. வீட்டிற்கு வந்த குருமூர்த்தி பழைய பொருட்கள் போட்டு வைக்கும் அறையில் பையை வைத்துவிட்டு அறையின் கதவை பூட்டினார். பைரவ் வீடு. வீட்டிற்குள் நுழைந்தான் பைரவ். எப்போதும் போல் அம்மா என்று அழைத்து பார்த்தான் பைரவ். அவன் சத்தத்தை கேட்டு கிச்சனிலிருந்து எட்டி பார்த்த அனாமிகா, ஏங்க அத்தை பக்கத்து வீட்டு ஆண்டியோட பார்க்குக்கு போயிருக்காங்க என்று கூறினாள் அனாமிகா. அனாமிகா, தலை வலிக்குது, ஒரு காஃபி கொடு என்று அவளிடம் கேட்டான் பைரவ். இதோ கொண்டு வரேங்க என்று கூறியவள் காஃபி கலந்து கொண்டு ஹாலுக்கு வந்தாள். அங்கு அவள் கண்ட காட்சி அவளை கோபமடைய செய்தது. அங்கு மதுஸ்ரீ அவனுக்கு நெற்றியில் மெதுவாக தைலத்தை தடவி கொண்டிருந்தாள். அதுவும் இவளை கண்டதும் இன்னும் பைரவை நெருங்கி வந்து, மாமா இப்ப தலைவலி பரவாயில்லையா என்று கேட்டாள். அவளை பார்த்து முறைத்து கொண்டே போன அனாமிகா கோபத்தில் பைரவ் முன்னாடி இருந்த டேபிளில் காஃபி டம்ளரை படாரென்று வைத்துவிட்டு கிச்சனுக்குள் விறுவிறுவென்று நுழைந்தாள் அனாமிகா. கிச்சனுக்கு நுழைந்தவள் சிங்கில் இருந்த பாத்திரங்களை வேகமாக துலக்கத் தொடங்கினாள். பைரவின் நிலைமைதான் பரிதாபமாய் இருந்தது. மதுஸ்ரீயும் அனாமிகாவும் ஒருவரை ஒருவர் முறைத்து கொண்டு திரிந்தனர். இருவருக்குள்ளும் இருந்த பொசசிவ் இருவரையும் வெறுப்புடன் பார்க்க செய்தது. இதுவரைக்கும் மதுஸ்ரீ வரும்போதெல்லாம் பைரவை இந்த அளவுக்கு பாதித்ததில்லை. மதுஸ்ரீ சிறு வயதிலேயே தன் தாயை இழந்தவள். அதனால் பைரவின் அம்மா தேவிகா அவள் மேல் மிகவும் பாசமாக இருந்தாள். அதனால் என்னவோ மதுஸ்ரீ எப்போதும் பைரவிடம் அதிகமாக உரிமை எடுத்துக் கொள்வாள். தன் மாமா தன்னைத்தான் திருமணம் செய்து கொள்வார் என்ற நம்பிக்கையிலும் இருந்தாள். ஆனால் பைரவோ அவளை தன் வீட்டு பெண்ணாக பார்த்தானே தவிர அவளை காதலிக்கும் எண்ணமோ கல்யாணம் செய்யும் எண்ணமோ அவனுக்கு துளியும் இருந்ததில்லை. பசுஞ்சோலை கிராமம். குருமூர்த்தி ஊர் பஞ்சாயத்தை கூட்டினார். அவர் கையில் ஒரு பழைய மரப்பெட்டி இருந்தது. கிராம தலைவரிடம், அம்மன் கோயிலுக்கு சொந்தமான நகைகளை தங்கள் பொறுப்பில் தருகிறேன். எல்லாம் சரியாக இருக்கிறதா என்று சரிபார்த்து வாங்கிக் கொள்ளுங்கள். நான் வெளியூர் செல்ல இருப்பதால் என் வீட்டில் இதை வைக்க முடியாது என்று கூறினார். அங்கிருந்த பெரியவரும் கிராம தலைவரிடம், நகைகளை வாங்கிக் கொள்ளுங்கள், அவர் வந்ததும் திருப்பி கொடுக்கலாம் என்று கூறினார். கிராம தலைவரும் ஊர் மக்கள் முன்னிலையில் நன்றாக செக் பண்ணிவிட்டு பெட்டியை தன் அருகில் வைத்துக் கொண்டார். மீண்டும் ஆரம்பித்தார் குருமூர்த்தி. நான் கொஞ்ச நாள் ஆன்மீக யாத்திரை செல்கிறேன். எப்போது திரும்பி வருவேன் என்று என்னால் சொல்ல முடியாது. இந்தாருங்கள் கோயில் சாவி. கோயிலை பராமரிக்க வேற யாரையாவது ஏற்பாடு செய்து கொள்ளுங்கள் என்று கூறி கோயில் சாவியையும் அவர்கள் கையில் கொடுத்தார். பஞ்சாயத்து முடிந்தது. தன் வீட்டிற்கு வந்தார் குருமூர்த்தி. தன் மனைவியை அழைத்து கொண்டு பழைய பொருட்கள் வைத்திருக்கும் அறைக்கு சென்றார். அங்கு பழைய புத்தகங்கள் அடுக்கி வைக்கும் அலமாரியில் ஒரு பையில் இருந்த பணத்தை தன் மனைவியிடம் காட்டினார். அந்த பணத்தை பார்த்து வாயை பிளந்த குருமூர்த்தியின் மனைவி, ஏதுங்க இவ்வளவு பணம் என்று தன் கணவரிடம் கேட்டார். அதை பற்றி எதுவும் இப்போது கேட்காதே.
இதில் நாற்பத்தி அஞ்சு லட்சம் உள்ளது. இதை வைத்து நம் பொண்ணுகளுக்கு தேவையானதை செய். இந்த பணத்தை பற்றி நம் பொண்ணுகளிடம் கூட எதுவும் சொல்லக்கூடாது. என் மேல் சத்தியம் பண்ணு என்றார். அதை கேட்ட குருமூர்த்தியின் மனைவி அவர் வித்தியாசமாய் நடந்து கொள்வது போல் உணர்ந்தார். ஆனால் அவர் விஷயம் எதுவும் இல்லாமல் இப்படியெல்லாம் நடந்து கொள்ள மாட்டார் என்பதை புரிந்து கொண்ட அவர் மனைவி, உங்கள் மேல் சத்தியமா இந்த பணத்தை பற்றி யாரிடமும் சொல்ல மாட்டேன் என்று சத்தியம் பண்ணினார். வீட்டின் கூடத்தில் சாய்வு நாற்காலியில் படுத்துக் கொண்டிருந்த குருமூர்த்தி யோசனையாகவே இருந்தார். அவர் எதுவும் சாப்பிடக்கூட இல்லை. அவர் மனைவியும் இவருக்கு என்னதான் ஆச்சு என்று யோசித்து கவலையுடன் இருந்தார். பைரவ் வீடு. பைரவ் அனாமிகாவிற்கு கால் பண்ணி ஈவினிங் வரும்போது ரெடியாக இரு, வெளியில் போகலாம் என்று கூறினான். அவளும் சரி என்றவுடன் போனை கட் செய்தான். அவளும் கனவுகளுடன் அழகாக ரெடியாகி அவனுக்காக காத்திருந்தாள். பைரவின் கார் சத்தம் கேட்டது. அவளும் ஓடிப்போய் அவன் அருகில் உட்கார்வதற்காக காரின் முன்கதவை திறக்க கையை நீட்டும் போது அவளை தள்ளிவிட்டு உள்ளே போய் உட்கார்ந்தாள் மதுஸ்ரீ. மாமா, எனக்கு கொஞ்சம் திங்ஸ் வாங்கணும், வாங்க ஷாப்பிங் போகலாம் என்றாள். திரு திருவென்று முழித்த பைரவ் அனாமிகாவை பார்த்தான். அவளோ கண் கலங்கி போய் நின்று கொண்டிருந்தாள். மாமா கிளம்புங்க, நேரமாச்சு, போகலாம் என்று அவசரப்படுத்தினாள் மதுஸ்ரீ. அனாமிகாவின் முகத்தை பார்த்து கொண்டே காரை அந்த இடத்திலிருந்து கிளப்பினான் பைரவ். அழுது கொண்டே உள்ளே ஓடி வந்த அனாமிகா தன் அறையில் கட்டிலில் போய் குப்புற விழுந்தாள். தலைகாணியில் முகத்தை புதைத்து தேம்பி தேம்பி அழுதாள். தலையணை முழுவதும் அவள் கண்ணீரால் நனைந்தது. அப்படியே உறங்கியும் போனாள் அனாமிகா. சிறிது நேரம் கழித்து தன் தலையில் ஒரு கை வருடுவதை உணர்ந்த அனாமிகா அது பைரவ்தான் என்பதை உணர்ந்து கையை தட்டிவிட்டாள். அவளை இழுத்து தன் மடியில் போட்டவன் சாரிடி என்றான். அவன் நெஞ்சில் கை வைத்து தள்ளிவிட்டவள் எழ முயன்றாள். ஆனால் அவளை எழ விடாமல் நெஞ்சோடு இழுத்து அணைத்தவன் ஒரு கையில் ஒரு புத்தகத்தை எடுத்து அவளிடம் காட்டினான். அதை பார்த்தவுடன் கண்கள் பிரகாசிக்க அவனிடமிருந்து பறித்தாள் அந்த புத்தகத்தை. அந்த புத்தகம் சி எஸ் லட்சுமி அவர்களால் எழுதப்பட்ட பிரபலமான புத்தகம். இந்த புத்தகம் எனக்கு பிடிக்கும்னு உங்களுக்கு யார் சொன்னது என்று கேட்டாள் அனாமிகா. அவளை இறுக்கமாக அணைத்தவன், என் பொண்டாட்டிக்கு என்ன பிடிக்கும்னு எனக்கு தெரியாதா என்று காதல் வழியும் கண்களோடு சொன்னான். அவனை உற்று பார்த்தவன், வேறென்ன எனக்கு பிடிக்கும் சொல்லுங்க பார்ப்போம் என்றாள் நக்கல் கலந்த தொனியில். அவளை குறும்புடன் பார்த்தவன் அவள் காதுகளில் குசுகுசுவென்று ஏதோ சொன்னான். அதை கேட்டவள் முகம் சிவந்து போய் சீ என்று தன் கைகளால் முகத்தை மூடிக்கொண்டாள் அனாமிகா. அவளின் வெட்கத்தை ரசனையோடு பார்த்து கொண்டிருந்தவன் நினைவு வந்தவனாய், உனக்கு சாப்பிட ஏதாவது எடுத்துட்டு வருகிறேன் என்று கூறிவிட்டு கட்டிலை விட்டு இறங்கினான். அவன் இறங்கியதும் அனாமிகா அவனை பார்த்து, நீங்க சாப்பிட்டீங்களா பைரவ் என்று கேட்டாள். இல்லை என்று உதட்டை பிதுங்கினான் பைரவ். இருங்க நானும் வரேன், ரெண்டு பேரும் போய் சாப்பிட்டு வரலாம் என்று கூறிவிட்டு அவளும் அவனோடு அறையை விட்டு வெளியே வந்தாள். வீட்டின் கூடத்தில் தேவிகா, புவனா மற்றும் மதுஸ்ரீ மூன்று பேரும் மதுஸ்ரீ வாங்கி வந்த பொருட்களை பிரித்து பார்த்து கொண்டிருந்தனர். அனாமிகாவை பார்த்து தேவிகாவும் புவனாவும் புன்னகைத்தனர். ஆனால் மதுஸ்ரீயோ அவளை பார்த்து முறைத்து கொண்டிருந்தாள். கூடத்தில் போடப்பட்ட டைனிங் டேபிளில் அமர்ந்தான் பைரவ்.
அனாமிகா கிச்சனுக்குள் சென்று சப்பாத்தியையும் குருமாவையும் எடுத்து வந்து டேபிளில் வைத்தாள். டேபிளில் உள்ள வாட்டர் பாட்டில் காலியாக இருக்கவே தண்ணீர் நிரப்புவதற்காக கிச்சனுக்குள் சென்றாள். தண்ணீரை நிரப்பியவள் கூடத்தில் வந்து பார்க்கும்போது அங்கு மதுஸ்ரீ பைரவிற்கு மிக நெருக்கத்தில் அமர்ந்து கொண்டு அவனுக்கு தட்டில் சப்பாத்தி எடுத்து வைத்து சாப்பிடுங்க மாமா என்று கொஞ்சிக் கொண்டிருந்தாள். அதை பார்த்து திகைத்து போய் நின்றவளை பைரவ் நிமிர்ந்து பார்த்து தனக்கு அடுத்த பக்கத்தில் ஒரு தட்டில் சப்பாத்தி குருமாவை எடுத்து வைத்தவன் உட்கார்ந்து சாப்பிடு அனாமிகா என்றான். அவளுக்கு தேவைன்னா அவ சாப்பிட மாட்டாளா? நீங்க ஏன் மாமா இதெல்லாம் பண்றீங்க என்று கேட்டாள் மதுஸ்ரீ. பைரவ் மதுஸ்ரீயை திரும்பி பார்த்து முறைத்தான். பின் அனாமிகாவை பார்த்து உட்கார்ந்து சாப்பிடு அனாமிகா என்றான். அனாமிகாவும் அமைதியாக உட்கார்ந்து சாப்பிட ஆரம்பித்தாள். மதுஸ்ரீ நிலைமைதான் பாவமாய் போனது. மாமா தன்னை பார்க்கும் பார்வையில் வெறுப்பையும் அனாமிகாவை பார்க்கும் பார்வையில் காதலையும் கண்ட மதுஸ்ரீயால் அங்கு உட்கார்ந்திருக்க பிடிக்கவில்லை. தனக்கு விவரம் தந்த நாளிலிருந்து தன் மாமாவை தான் தான் திருமணம் செய்ய போறோம் என்ற நம்பிக்கையில் இருந்தாள். பைரவின் இந்த உதாசீனம் அவளால் தாங்க முடியவில்லை. கண்கள் கலங்க விறுவிறுவென்று தன் அறைக்குள் நுழைந்தாள். அவளை பார்த்து அனாமிகாவிற்கே பரிதாபமாய் இருந்தது. இவற்றை கூடத்தில் அமர்ந்து கவனித்துக் கொண்டிருந்த தேவிகாவின் முகம் சுருங்கியது. அம்மா இறந்த பிறகு தன்னையே சுற்றி வந்த மதுஸ்ரீ மேல் அவருக்கு பிரியம் அதிகம். பைரவிற்கும் மதுஸ்ரீக்கும் திருமணம் செய்யத்தான் அவரும் முடிவு பண்ணி இருந்தார். ஆனால் அனாமிகா விஷயத்தில் பைரவ் ரொம்ப பிடிவாதமாக இருந்தான். அதனால்தான் அவர்கள் திருமணத்திற்கு சம்மதித்தார். ஆனால் மதுஸ்ரீயின் தவிப்பை பார்த்த அவர் அனாமிகாவை வெறுக்க ஆரம்பித்தார். பசுஞ்சோலை கிராமம். அதிகாலையில் எழுந்த குருமூர்த்தியின் மனைவி பச்சையம்மாள் குருமூர்த்தியை காணாமல் தேடினாள். இந்த மனுஷன் காலையில ஒரு காப்பி தண்ணி கூட குடிக்காம எங்கே போனாரு என்று புலம்பியபடி அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களிடம் விசாரித்தாள். கோயில் வரைக்கும் பார்த்துவிட்டு சென்றாள். கோயில் பூட்டியிருந்தது. அவருடைய போனுக்கு கால் பண்ணினாலும் கால் போகவில்லை. இந்த மனுஷன் சொல்லாம கொள்ளாமல் வெளியூர் போயிட்டாரா என்று புலம்பிக் கொண்டும் எல்லாரிடமும் விசாரித்து கொண்டும் இருந்தாள். மதியம் இரண்டு மணி இருக்கும். ஒருவன் ஊருக்குள் கத்திக்கொண்டே ஓடி வந்தான். வந்தவன் நேராக கிராம தலைவரின் வீட்டுக்கு முன்னாடி நின்று கத்தினான். அவன் சத்தத்தை கேட்டு வெளியே வந்த கிராம தலைவரிடம், ஐயா, குருமூர்த்தி பூசாரி கிணத்துல விழுந்து இறந்து கிடக்கிறாரியா என்று தலையில அடிச்சு அழுதான். அதற்குள் அங்கு கூடியிருந்த மக்கள் அனைவரும் அவனோடு சேர்ந்து அலறிக்கொண்டு கிணற்றுக்கு ஓடினார்கள். கிணற்றிலிருந்து குருமூர்த்தியின் உடலை தூக்கினார்கள். குருமூர்த்தி மனைவி பச்சையம்மாள் கணவரின் உடலை பார்த்து வாயிலும் வயிற்றிலும் அடித்து கொண்டு அழுதாள். பசுஞ்சோலை கிராமத்து மக்களுக்கு ஒரே குழப்பமாக இருந்தது. புனித யாத்திரைக்கு போவதாக சொல்லிய குருமூர்த்தி ஏன் கிணற்றில் விழுந்து இறந்தார்? இது கொலையா அல்லது தற்கொலையா என்று குழம்பினர். ஆம், அவர் குற்ற உணர்ச்சி தாங்காமல் தற்கொலைதான் செய்திருந்தார்.
ராமேஸ்வரத்திலிருந்து கச்சத்தீவை நோக்கி ஒரு என்ஜின் படகு போய்க் கொண்டிருந்தது. அதில் இரண்டு மீனவர்கள் இருந்தனர். அவர்கள் இந்திய எல்லையை கடப்பதற்கு முன்பாகவே அவர்கள் அருகில் நேவி ரோந்து கப்பல் ஒன்று வந்து நின்றது. கப்பலிலிருந்து இறங்கிய நேவி ஆபீசர் சிலர் என்ஜின் போட்டில் ஏறி எதையோ தேடினர். என்ஜின் போட்டில் நிறைய வலைகள் அடுக்கப்பட்டிருந்தன. அந்த வலைகளை ஒவ்வொன்றாக எடுத்து பிரித்து பார்த்து கொண்டிருக்கும் போது அவர்கள் தேடி வந்தது அங்கு இருந்தது. ஒரு கோணிப்பையில் மரகத அம்மன் சிலை ஒன்று இருந்தது. அவர்களை கைது செய்த நேவி ஆபீசர் விசாரணைக்காக ராமேஸ்வரம் போலீஸ் ஸ்டேஷனில் அவர்களை ஒப்படைத்தனர். அவர்களை அடித்து விசாரிக்கும் போது அவர்கள் கச்சத்தீவில் அவர்களுக்காக காத்திருக்கும் இலங்கை மீனவர்கள் ஜோசப் மற்றும் பீட்டரிடம் சிலையை ஒப்படைக்க தங்களுக்கு உத்தரவு வந்ததாக கூறினர். சிலையை அவர்களிடம் யார் தந்தது என்று கேட்கும் போது பிரபாகரன் என்பவரின் போன் நம்பரை தந்தனர். திருச்சியில் இருந்த பிரபாகரனை போலீசார் கைது செய்தனர். அன்று தமிழ்நாடு முழுவதும் இந்த செய்தி எல்லா சேனல்களிலும் காட்டப்பட்டது. டிவியில் காட்டப்பட்ட அம்மன் சிலையை பார்த்த பசுஞ்சோலை மக்கள் அனைவரும் அதிர்ச்சிக்கு ஆளானார்கள். மகாதேவனும் இந்த செய்தியைத்தான் பார்த்து கொண்டிருந்தான். அப்போது அவன் போனுக்கு ஒரு கால் வந்தது. போன் நம்பரை பார்த்த மகாதேவன், இவன் எதற்கு நமக்கு கால் பண்ணுகிறான் என்று யோசித்தபடியே போனை அட்டன் செய்தான். யோ மகாதேவன், உன்னுடைய ஆளு பிரபாகரனை மாட்டிவிட்டு நீ சந்தோஷமா இருக்கியா? நீ தப்பிச்சிட்ட அப்படின்னு ஒரு நினப்பு இருந்தா அந்த நினப்பை இப்பவே மறந்துடு. என்னடா இவன் புள்ளையோட காரியத்தை கூட வராம இந்தியாவுக்கு வந்திருக்கானே, ஏதோ பெருசா பண்ண போறான் அப்படின்னு யோசிச்சேன், வசமா மாட்டிக்கிட்டையா. ஒரு விஷயம் சொல்லுவா மகாதேவன், என்ஜின் போட்ல சிலையை கடத்துறாங்கன்னு நேவி ஆபீசருக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்ததே நான் தான் என்று சொல்லிவிட்டு சிரித்தான் பைரவ். பைரவின் அடுத்த நடவடிக்கை என்ன? மதுஸ்ரீ தன் மாமனை அனாமிகாவிற்கு விட்டு கொடுப்பாளா? பசுஞ்சோலை கிராமத்து மக்கள் தங்கள் ஊர் அம்மன் சிலையை மீட்டெடுப்பார்களா? தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த எபிசோடு விரைவில்.